வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் தனுஷ ராசியினருக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளின் உயர்வையும் மற்றும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த மாதம் தனுஷ ராசியினருக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதம் தனுஷ ராசியில் சூரியன் மற்றும் புதன் கிரகங்கள் உள்ளன. சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்தில், புதன் அதே ஸ்தானத்தில் பயணிக்கிறார். சனி தைரிய வீரஸ்தானத்தில், சுக்கிரன் சுகஸ்தானத்தில், ராகு ரண ருண ரக ஸ்தானத்தில் உள்ளது. குரு வக்ர நிவர்த்தி ஆகி செவ்வாய் களத்தில் ஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கேது தொழில் ஸ்தானத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியவையாக இருக்கின்றன. தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்க்கப்பட்ட ஆர்டர்களை பெறுவீர்கள். அரசு சார்ந்த காரியங்களை தாமதமாக முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். புதிய வீடு கட்டுவதற்கான திட்டங்களை தொடங்க நீங்கள் முன்வரலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தல் குடும்பத்தில் மகிழ்ச்சி பரவலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. மூட்டு வலி, கண்ணெரிச்சல் மற்றும் முதுகு வலி ஏற்படக்கூடும்.
நீரிழிவு நோய்கள், சர்க்கரை நோயை குறைந்து இனிப்பு பொருட்களை தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் எண்ணம் தோன்றும். தாங்கள் ஆர்வமாக படித்து பொறுப்புணர்வுடன் தங்களை மேம்படுத்துவார்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை சேரும். அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தால் சந்தோஷம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த தம்பதியினரிடையே ஒற்றுமை ஏற்பட வாய்ப்புள்ளது. சில ஜோடிகள் மீண்டும் இணைவார்கள். புதன்கிழமை அன்று சாந்தநாயகி அம்மனுக்கு பச்சை நிற பட்டாடை அர்ப்பணித்து சிறந்த சிறந்த பரிகாரம். அதிர்ஷ்ட நாட்கள் திங்கள், வெள்ளி. சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி பதினொன்று, பன்னெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் நாலாம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதி. மொத்தத்தில் இந்த மாதம் தனுஷ ராசினர்களுக்கு பல முன்னேற்றங்கள் மற்றும் சந்தோஷமான தருணங்கள் காத்திருக்கின்றன. ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.